மதுரை - சென்னை எழும்பூர் இடையிலான அதிவிரைவு தேஜஸ் ரயிலை பிரதமர் நரேந்திர மோடி நேற்று கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்த ரயிலின் சிறப்புகள் சிலவற்றை தற்போது பார்க்கலாம்.
தேஜஸ் விரைவு ரயில் முழுவதும் குளிர்சாதன வசதி கொண்டது. இந்த ரயிலில் ஒரு உயர் வகுப்பு பெட்டி, பனிரண்டு இருக்கை வசதி பெட்டிகள் உள்பட பதினைந்து பெட்டிகள் உள்ளன. ஒவ்வொரு இருக்கையின் பின்புறமும் சிறிய வீடியோ திரை இருக்கும். பயணிகள் தகவல் அறிய ஜிபிஎஸ் வசதி, இசை கேட்க யூஎஸ்பி போர்ட் வசதி, இணையதள வைஃபை வசதி ஆகியவை உள்ளன. கழிவறை கண்ணாடிகளில் தொடுதிறன் சுவிட்ச் கொண்ட எல்இடி விளக்கு பொருத்தப்பட்டிருக்கு. பயணிகளுக்கு உதவ ஒவ்வொரு பெட்டியிலும் உதவியாளர் இருப்பர். உயர் வகுப்பு சொகுசு பெட்டியில் பயணம் செய்ய ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பது ரூபாய் கட்டணமாக வசூலிக்கப்படுகிறது. இருக்கை வசதி கொண்ட பெட்டியில் பயணம் செய்ய எண்ணூற்று தொண்ணூற்று ஐந்து ரூபாய் கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது.